RR Deiva dharisanam viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. உலகளந்த பெருமாளின் வடிவமாக திருவுரு இந்த கோவிலில் இருக்குது. ஆழ்வார்களால் பாடல் பெற்ற இத்தலம் திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. இந்த கோவிலுக்குள்ளே 108 திவ்ய தேசங்களில் திருக்காரகம், திருப்பாடகம், திருஊரகம் மற்றும் திருநீரகம் ஆகிய 4 திவ்ய தேசங்கள் இந்த கோவில் வளாகத்திலே அமைஞ்சிருக்குது. மூலவர் உலகளந்த பெருமாள், திரு ஊரகத்தான், திரு விக்கிரமன், தாயார் அமிர்தவல்லி நாச்சியார், உற்சவர் திரு லோகநாதன், உற்சவ தாயார் படித்தாண்டா தாயார், புஷ்கரணி நாகசேஷ தீர்த்தம், விமானம் ஸ்ரீ சார ஸ்ரீகார விமானம், பாசுரம் திருமங்கையாழ்வார் 4 பாசுரமும் திருமழிசை ஆழ்வார் 2 பாசுரமும் பாடியிருக்காங்க. வரலாறு. அந்தணச் சிறுவனாக அவதரித்த திருமால் மகாபலி மன்னனிடம் 3 அடி மண் தானம் கேட்க அதற்கு மன்னனும் தர இசைகிறான். நெடிய தோற்றம் கொண்டு விண்ணையும் மண்ணையும் இரு அடிகளால் அளந்து விடுகிறார். மூன்றாம் அடி வைக்க இடமில்லாததால் அதனை மன்னனின் தலையில் வைக்கிறார். உலகளந்த வடிவத்தை காண இயலாமல் மன்னன் பாதாளத்தில் தள்ளப்படுகிறான். மன்னனின் வேண்டுகோளுக்கு இணங்க திருமால் வெவ்வேறு நிலைகளில் காட்சியளிப்பதே ஊரகம், காரகம், நீரகம் மற்றும் திருக்கார்வனம் என சொல்கிறார்கள். இந்த 4 திவ்ய தேசங்களையும் திருமங்கையாழ்வார் ஒரே பாசுரத்தில் மங்களாசாசனம் செய்துள்ளார். திருமாலின் திருவுருவத்திற்கு திருவிக்கிரமன் என்பதாகும். 30 அடி உயரமுள்ள நீண்ட நெடிய திருவுருவம் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் வலதுகால் ஊன்றி இடதுகால் தூக்கிய நிலையில் இருப்பது காண்பதற்கரியா சிறப்பு. இந்த திருவுருவத்தின் இடதுகால் உடலுக்கு செங்குத்தான நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. வலதுகால் மகாபலியின் தலை மீது அழுத்தியவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு கைகளும் இரண்டு பக்கங்களிலும் விரிந்திருப்பதும் இதனுடைய இன்னொரு சிறப்பு.
இந்த கோவிலின் முதன்மையான ராஜகோபுரம் 3 நிலைகளை கொண்டது. பல்லவ தலைநகரமான காஞ்சிபுரத்தின் நகர வடிவமைப்பு இக்கோவிலை மையமாக கொண்டே தாமரை வடிவில் அமைந்துள்ளது. இந்த உலகளந்த பெருமாள் கோவிலுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்ம மறக்காமல் நம்ம RR Deiva dharisanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.